அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 29/8/2025 அன்று SMC கூட்டம் வந்து நடைபெற சொல்லியிருக்காங்க. இந்த நடைபெறும் கூட்டத்திற்கு வந்து வருகை பதிவு வந்து எவ்வாறு மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றி புதிய அப்டேட் வந்து விட்டுருக்காங்க. இதில் ப்ரெசன்ட், ஆப்சண்ட் மற்றும் வேக்கண்ட் அப்படிங்கிற 3 ஆப்ஷன் வந்து எனேபிள் பண்ணியிருக்காங்க. மேலும் பார்த்திங்க அப்படின்னா அதற்கான புகைப்படங்களையும் வந்து அப்லோட் பண்ண சொல்லியிருக்காங்க. இதையெல்லாம் எவ்வாறு நம்ம மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு அதுக்கு முதல்ல வந்து உங்களுக்கு ப்ளே ஸ்டோர் வந்து ஓப்பன் பண்ணிக்கிங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு கீழே சர்ச் பார் வரும். அதை டச் பண்ணிட்டீங்கன்னா மேலே உங்களுக்கு சர்ச் பார் TNSCD parent app அப்படிங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு இதை ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இதை ஃபஸ்ட்டு நீங்கள் கிளிக் பண்ணி அன்இன்ஸ்டால் பண்ணிக்கிங்க. அன்இன்ஸ்டால் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து அந்த நியூ ஆப்ஷன் வந்து எனேபிள் ஆகும். அதனால் அன்இன்ஸ்டால் பண்ணிவிட்டு மறுபடியும் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணுங்கள். இன்ஸ்டால் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு மறுபடியும் உங்களுக்கு இன்ஸ்டால் ஆக ஆரம்பிச்சிடும். வெயிட் பண்ணுங்கள். இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா இன்ஸ்டால் ஆகிடுச்சு. ஆனதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் அப்படின்னு நமக்கு ஒரு காலம் வந்து நமக்கு வந்துடும். இப்போ ஓப்பன் எனக்கு வந்துருச்சு. வந்ததுக்கப்புறம் நீங்கள் கிளிக் பண்ணி ஓப்பன் கொடுத்துருங்க. ஓப்பன் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா யூசர் நேம் கேட்கும். HM உடைய மொபைல் நம்பர் அல்லது SMC தலைவருடைய மொபைல் நம்பர் வந்து யூசர் ஐடியாக பயன்படுத்திக்கலாம். எஸ் பாஸ்வேர்டு வந்து எஸ் வந்து கேபிட்டல், எம்சிங்கிறது ஸ்மால், அட்டு போட்டு மொபைல் நம்பருடைய கடைசி 4 இலக்கத்தை போட்டு நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் லாகின் கொடுத்துட்றேன். லாகின் கொடுத்தேன்னா நமக்கு வந்து ஓப்பன் ஆயிரும். ஓப்பன் ஆனதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உறுப்பினர் வருகை அப்படின்னு வந்து கொடுத்துருப்பாங்க. இதில் ஃபஸ்ட்டு எடுத்துனே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து நேம் லிஸ்ட் வந்து கொடுத்துருப்பாங்க, உறுப்பினர் நேம் லிஸ்ட்டு. அதில் எல்லாமே பி அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து உங்களுக்கு க்ரீன் கலரில் கொடுத்துருப்பாங்க. ஒரு வேளை வந்து அவங்க இன்றைக்கி SMC கூட்டத்துக்கு வருகை புரியல அப்படின்னா அதில் பார்த்தீங்கன்னா 3 ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதில் ப்ரெசன்ட் அப்படி இன்பில்ட்டாகவே இருக்கும். ஆப்சண்ட் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து நீ வரல அப்படின்னு நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கலாம். ஒருவேளை அவங்க வந்து அந்த பள்ளியிலிருந்து வேறொரு பள்ளிக்கு வந்து போயிருப்பாங்க. அதனால் வந்து அந்த இடத்துல அவங்க இடம் வந்து காலியாக இருக்கும். அதனால் வந்து வேக்கண்ட் அப்படிங்கிற ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து எந்த ஆப்ஷனில் அந்த அவங்க வராங்களோ அந்த ஆப்ஷன் நீங்கள் வந்து தேர்ந்தெடுத்துக்கணும். நான் உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா என்னோடது எல்லாமே கரெக்டாக இருக்காங்க. அதனால் வந்து நான் ப்ரெசன்ட்டுங்கிற ஆப்ஷனே கொடுத்துட்றேன். ஒரு வேளை இன்றைக்கி வரல அப்படின்னா ஆப்ஷனுங்கிற ஆப்ஷன் நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கணும். ஒரு வேளை வந்து அந்த இடத்துல இல்லை, அவங்க இல்லவே இல்லை அப்படின்னா நம்ம வேக்கண்ட் அப்படிங்கிறத கொடுத்துட்டு நம்ம விடணும். இது மாதிரி வேக்கண்ட்டுன்னு வந்தால் உங்களுக்கு அந்த இவங்க பார்த்தீங்கன்னா வீணு சிம்பிள் வந்திருக்கும். உங்களுக்கு நீல கலரில் உங்களுக்கு வந்து அந்த இடத்துல காட்டியிருப்பாங்க. அதே மாதிரி ஆப்ஷன் அப்படின்னா நமக்கு வந்து அந்த இடத்துல ரெட் கலரில் நமக்கு வந்திருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ப்ரெசன்ட் அப்படின்னா நமக்கு வந்து க்ரீன் கலரில் நமக்கு வந்து வந்திருக்கும். சரிங்களா? இந்த வழிமுறையை மேற்கொண்டு தான் நம்ம வந்து வருகை பதிவு வந்து மேற்கொள்ள வேண்டும். இது முடிஞ்சதுக்கப்புறம் கீழே பார்த்திங்க அப்படின்னா அப்லோடு த குரூப் இமேஜ்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதில் வந்து நீங்கள் கேலரியிலேருந்து நீங்கள் டேரெக்டாகவே நீங்கள் ஃபோட்டோ எடுத்தால் நீங்கள் அப்லோட் பண்ணுறனாலும் நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், தாராளமாக வந்து அப்லோட் செஞ்சு கொள்ளலாம். அதற்கான வழிமுறைகளையும் வந்து அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் கேலரியிலேருந்து கொடுத்தேன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த இமேஜ் அந்த இடத்துல வந்துருச்சு. இந்த இடத்துல நீங்கள் சேவ்ங்கிற ஆப்ஷன் வந்து இங்கே கொடுத்துட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு சேவ் ஆயிரும். சரிங்களா?
இல்லை அப்படின்னா கேமரா மூலம் நீங்கள் அதை வந்து நம்ம வியூ பார்க்குறதுக்கான ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. வியூ நம்ம வந்து பார்த்துக்கலாம். அது வந்து சரியான இமேஜ் தான் நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோமான்னு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இது வந்து டெலீட் பண்ணுறனாலும் கீழே வந்து டெலீட் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. டெலீட் பண்ணி கூட நீங்கள் டெலீட் பண்ணிக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி கேமரா ஆப்ஷனை பயன்படுத்தி நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், கேமரா மூலமாகவும் டேரெக்டாகவே நீங்கள் வந்து என்னலாங்க அதை வந்து அப்லோட் பண்ணிக்கலாம். அந்த இதை வந்து நீங்கள் அப்லோட் செய்கிறதுக்கான ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இந்த இரண்டு வழிமுறையில் நீங்கள் எந்த வழிமுறை வந்தாலும் மேற்கொண்டு அதற்கான இமேஜை வந்து நம்ம அப்லோட் செஞ்சு அதற்கான வருகை பதிவு வந்து மேற்கொள்ளணும்னு சொல்லியிருக்காங்க. ஏதாவது நீங்கள் தீர்மானங்கள் வந்து ஏதாவது நிறைவேற்றணும், முக்கியமான தீய தீர்மானங்கள் நிறைவேற்றணும் அப்படின்னா அதை வந்து பார்த்துக்கலாம். தீர்மானங்களுடைய பட்டியலை பார்க்கணுன்னாலும் நீங்கள் வந்து நல்லா தாராளமாக வந்து நீங்களுடைய பட்டியலை வந்து அதில் இடம் பெற்றிருக்கிறது. அதே புதிய தீர்மானங்களை போகிற மாதிரி இருந்தாலும் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அந்த தீர்மானங்கள் அடிப்படையில் வந்து நீங்கள் போட்டுக்கொள்ளலாம். இந்த வழிமுறை மேற்கொள்ளுமாறு அனைவரையும் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இந்த காணொலி மிகவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.